ஹலோ, வணக்கங்க.
வணக்கங்க. இன்னைக்கு என்ன பேப்பர்ல செய்தி?
இன்னைக்கு நிறைய செய்தி, பரபரப்பான செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
வாக்காளர் அட்டை வந்து ஆதார் எண் இணைப்பு வந்து முக்கியம் பண்ணுறாங்க.
யார் பண்றது?
அதுக்கு தொழில்நுட்பம் ரீதியாக வந்து ரெடி பண்ணுறாங்க.
என்ன பேப்பரு?
தினமணி.
தினமணியில வந்த செய்தி. சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க. அது தொடர்ந்து வந்து ஈரோட்டிலிருந்து ஈரோடு மாவட்டம் பூரா 30 வழித்தடங்களை வந்து மினி பஸ் இயக்குறாங்க. இது வரைக்கும் மினி பஸ் இல்லாமல் இருந்தது.
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர்.
எல்லா மாவட்டம் பூரா எல்லா இடங்களுக்குமே வந்து மினி பஸ் மூலம் வந்து மக்களுக்கு வந்து வசதி செஞ்சு தர்றாங்க.
இப்போ நீங்களா உள்ளூர்லயே இருக்கீங்க, நாங்க வெளியூர்ல வர்ற நண்பர்கள் என்ன தெரியுமா பண்றோம்?
சொல்லுங்க.
கடல் கடந்தெல்லாம் வந்துடுறோம். ஆனா இந்த காலமாட்சியில இருந்து சிவகிரி வர முடியல.
கண்டிப்பா அதுதான் பெரிய விஷயம். அதுக்காகவே வந்து மினி பஸ் இயக்குறாங்க. அது மினி பஸ் இயக்கிறதுக்கு ஒரு ரூட்டுக்கு வந்து 4 பேர் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஈரோடு அரசலூர்னா நான் வந்து விண்ணப்பம் கொடுத்து 4 பேர் தயாராக இருக்கிறாங்க.
அப்படிங்கப்பா.
கலெக்டருக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரியல.
அந்த அளவுக்கு போட்டி.
ஆமாம், உடனே யோசனை பண்ணாரு, குழுக்கள் போடலான்ட்டார். யாருக்கு வருது அவங்களுக்கு வந்து கொடுக்குறேன்ட்டார்.
இது நல்லா ஐடியாவா இருக்குது.
அதன் அடிப்படையில் வந்து நேற்று வந்து ஆர்டர் கொடுத்துட்டார்.
அப்படியா? ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
ஆமாம், ஆர்டர் கொடுத்துட்டாங்க, குழுக்கள் மூலம் கொடுத்துட்டாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் இயங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், கூடிய விரைவில் நீங்கள் சார்.
அப்ப நம்ம பஸ் மெயின் ரோட்ல மட்டும் வராம இன்னும் கிராமத்துக்குள்ளேயும் போய் வரும். அந்த நல்லா.
கிராமத்துக்கு மெயினாக கிராமத்துக்கு தான் வழித்தடம் வேணும்.
அப்ப சிவகிரியும் பயன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், மாவட்டம் பூரா 39 வழித்தடத்துக்கு போட்டிருக்காங்க நேற்றுக்கு. அது ஆர்டர் ஆயிடுச்சு.
Super super.
அது ஒரு முக்கியமான செய்தியாக வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்து வந்திருக்குது.
மகிழ்ச்சியான செய்தி.
கண்டிப்பாக. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் வந்து இன்றைக்கி ஆளுநர் வந்து டெல்லி சென்றிருக்காரு. அது ஒரு முக்கியமான செய்தியாக வந்து போட்டிருக்காங்க.
RN Ravi sir. சரிங்க.
ஆமாங்க.
ம் ம் ம்
அதை தொடர்ந்து நம்ம இதில்
ம்
ஈரோட்டில் ரத்த தானம் செய்கிறதா கூறி வழிப்பறி பண்ணுறாங்க, பணம் பறிக்கிறாங்க.
சொல்லுங்க. ம்
அதையும் ஒரு செய்தியை போட்டிருக்காங்க ஈரோட்டில்.
அட்டாட்டா, இந்த நல்லது பண்ற விஷயத்துல இத்தனை பிரச்சனை இருக்குதா?
ஆமாம், அது பணத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ரத்த தானம் செய்கிறேன், அதுக்கு வந்து நாங்கள் வசூல் பண்ணணும்னு சொல்லி வசூல் பண்ணி மோசடி பண்ணுறாங்க.
எப்படி அது என்ன மாதிரி என்ன நூதனம்?
ஆமாம், புதுசு புதுசாக மக்கள்கிட்ட, அதாவது ரத்ததானம் பண்ணுறா வந்து மக்கள் வந்து மயங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கவர் பண்ணுறாங்க.
ஐயோ, சரி சரி சரி, மிஸ்யூஸ் பண்றாங்க.
ஆமாம், அதை தொடர்ந்து ஈரோடு இருக்குல்ல, ஈரோட்டில் பெரிய மாரியம்மன் கோயில், அதுக்கான ஃபங்க்ஷன் தொடர்ந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாங்க. ரொம்ப அபாரமா இருக்கு விசேஷம்.
ஆமாம், மாவட்டம் இருந்து எல்லாமே அங்கே வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. பிரசித்தி பெற்ற கோயில்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 10 நாளைக்கு வந்து பந்தல் போடுவாங்க. கலெக்டர் இதுலேருந்து நம்ம ஜிஹெச்லேருந்து அந்த ரவுண்டு பூராமே போடுவாங்க.
மிக முக்கியமான இடத்துக்கு, கேந்திரமயமான இடம்.
சிறப்பான வகையில் கொண்டாடுவாங்க. ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக.
Super super.
நல்ல உபயோகமான தகவல்.
ஆமாங்க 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 கண்டிப்பாக.
நான் ஒரு ரெண்டு சொல்லட்டா?
அதே மாதிரி
நான் ஒரு ரெண்டு சொல்றேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் படிச்சது சொல்லுங்கள்.
உங்ககிட்ட வந்து இந்த தமிழ் இந்து பத்திரிகை இருக்குது.
ஆ ஓகே.
இந்த இந்து பத்திரிகை வந்து நம்ம சிவகிரிக்கு வர பத்திரிகை இது ஒண்ணுதான். ஏன்னா தருமபுரி மாவட்ட பதிப்பு தான் அங்க வருது.
அப்படியா? சரி சரி. ஆ
அப்ப இந்த செய்தியை நம்ம எந்தெந்த ஊர்னா இங்க வந்து சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருவனந்தபுரம், பெங்களூரு, திருப்பதி எங்க இடத்துல அடிக்கிறாங்க. இங்க அடிக்கிறது வந்து தருமபுரி பதிப்பு. அப்ப நம்ம ஊருக்கு வர பதிப்பு இந்த மாதிரி தருமபுரி மாவட்ட செய்தி அதிகமா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ அப்படியா? சரி சரி, அதையும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறோம்.
அப்ப இதுல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இரண்டாவது தலைப்பு, முதல் தலைப்பு வந்து நாக்பூரில் நடந்த போராட்டத்தில் வன்முறைங்கிறது.
சரிங்க. ஆ
இரண்டாவது தலைப்பு வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு புறப்பட்டார் சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிறவங்க வராங்க. ரொம்ப உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த
ஆ முக்கியமான செய்தி.
மனித குலத்தினுடைய ஒரு விஞ்ஞான வெற்றிக்கு கிடைத்த மிக அரிய வாய்ப்புங்க. ஏன்னா யார் செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கிறத தாண்டி, இப்ப அரசு பண்ணிச்சா தனியார் பண்ணாங்களாங்கிறத தாண்டி இந்த பூமியை கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞானம் இல்ல அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக முக்கியமான செய்தி தான்.
அதை வந்து நம்ம பிரதமர் ஐயா வந்து வாழ்த்தி வரவேற்கிறாங்க.
ம் கண்டிப்பாக. ம் சரிங்க.
இலங்கை கடற்படையினரால் ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேர் கைது, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதல்வர் கடிதம்
ஓ, உடனடி நிவாரணம் வேணும்.
வேணும்னு கேட்டு நம்ம முதல்வர் ஐயா கடிதம் அனுப்பியிருக்காங்க. அப்ப இளையராஜாவும் நம்ம இவரும் நம்ம மோடி ஐயாவும் சந்திக்கிற மாதிரி ஒரு புகைப்படம்.
சரி சரி. Okay okay. ஆ சரிங்க.
அனைத்து வகையிலும் இளையராஜா ஒரு முன்னோடி
ம் அவர் சிம்பொனி அமைச்சிருக்காருல்ல, அதுக்காக
அப்படிங்கிறத பாராட்டு. ஆமாங்க ஆமாங்க. இன்னைக்கு எல்லாம் உலகமே பாராட்டக்கூடிய ஒரு அவருடைய துறையிலும் மெயினான இடத்துக்கு வந்துட்டாரு.
முதன்மை இடத்துக்கு வந்துட்டாரு. ம் ஆ சரி சரி.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் இரண்டாவது பக்கத்துல வந்து பெருமை சேர்க்கும் பெண் குழந்தைகள் பிறப்பு அப்படிங்கிற தலைப்புல அவங்க தலையங்க மாதிரி ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியா? ஆ ஆ
அப்புறம் நிலம் கையகப்படுத்தியதற்கு தர வேண்டிய இழப்பீட்டுத் தொகை 1722 கோடி ரூபாய் நிலுவை இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ஆ ஓ, டெல்லியிலிருந்து வர வேண்டியதுதான்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. ஆ சரிங்க.
அப்ப இந்த மாதிரி சொல்லுங்க, நீங்க அடுத்த பக்கத்தை வாசிங்க.
தங்கம் விலை வந்து 66,000 ரூபா ஆயிடுச்சு நேற்று. அதான் ஒரு முதன்மை செய்தி எல்லாமே போட்டிருக்காங்க.
அதுனே ஒண்ணுமே பண்ண முடியல.
தினசரி விலை ஏறுது அப்படிங்கிறத வந்து எல்லாத்துக்கும் வந்து தங்கம் வாங்குற மக்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான செய்தி தான்.
ஒரு கிராம் தங்கம் வாங்கினாலே பெரிய விலையா போச்சு.
கஷ்டப்பட்டு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆமாம். ம்
இப்ப அதிவேகமா போயிட்டே இருக்குது.
அப்புறம் வெளிநாட்டு செய்தி, காசா போர் நிறுத்தம் வந்து நடந்ததுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
மீண்டும் நேற்று தாக்குதல் பண்ணிட்டாங்க இஸ்ரேல் வந்து.
ஆமா ஆமா. அப்படியா?
ஆமாம், 404 பேர் நேற்று வந்து உயிரிழந்துட்டாங்க இந்த போர்னால.
Super super.
அதாவது இது வரைக்கும் போர் நிறுத்தம் வச்சுருந்தாங்க.
ம்.
நேற்று வந்து போர் நிறுத்தம் வாபஸ் வாங்கி மீண்டும் தாக்குதல் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க.
துயரமான செய்தி.
இதை விட என்னென்னா ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன் கேளுங்க. நம்ம மீடியா இருக்குல்ல, நாம் பேசிக்கிறோம்ல பார்த்தீங்களா, இதனால் ஒரு பெண் வந்து பயனடைஞ்சிருக்குது.
ஆமா. எப்படி?
அதாவது பீகார் மாநிலம், பீகார் மாநிலத்தில் ஒரு குடும்பம், அம்மா, அப்பா, 2 அண்ணன், ஒரு தங்கச்சி.
ம் ம் சரிங்க, சரிங்க.
இது அண்ணங்க 2 பேரும் வந்து +2ல சயின்ஸ் பிரிவில் எடுத்து படிக்கிறாங்க.
சரிங்க.
அதே மாதிரி தங்கச்சி பொண்ணும் வந்து நானும் வந்து சயின்ஸ் படிக்கிறேங்கப்பா, நானும் டாக்டர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து அப்பாட்ட சொல்லியிருக்காரு.
ம். சரி.
அவங்க அப்பா வந்து அதுக்கு ஒத்துக்கல. நீ வந்து சயின்ஸ் படிக்கக்கூடாது, கலைப்பிரிவு படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். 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 ஆர்ட்ஸ். ம்.
ஆர்ட்ஸ் இல்லை, நான் வந்து சயின்ஸ் தான் சேர்த்துன்னு சொல்ல முடியும்.
ம்.
அப்பா ஒரு கண்டிஷன் போடுறாரு.
ம்.
நீ 500க்கு 400 மார்க் வாங்கினீங்கன்னா உன்னை நான் சயின்ஸ் பிரிவு சேர்த்துறேன், ஒரு மார்க் குறைஞ்சாலும் வந்து உனக்கு வந்து கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். ம். ஆர்ட்ஸ் தான். ம்.
அந்த பொண்ணும் சின்சியராக படிக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
படித்து மார்க் வந்து பார்க்கையில 399 மார்க் வருது. ஒரு மார்க் குறைவு
சூப்பர், சூப்பர். சரி.
இருந்தாலும் அவங்க அப்பா வந்து மனம் இறங்கலை. நான் வந்து சொன்னதுதான்,
ம். ரூல்ஸ் ரூல்ஸ் தான். ரூல்ஸ் ரூல்ஸ் தான்.
உனக்கு ஆர்ட்ஸ் குரூப் தான், உனக்கு வந்து ஆர்ட்ஸ் தான், அது இந்த மார்க் வந்து சயின்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிக்கிட்டாரு.
சரி. சரி.
ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலில் வந்து சேர்த்திக்கிறேன்னு சொல்கிறாங்க.
சரி.
இந்த மார்க் போது, சயின்ஸ் குரூப் படிக்கிறதுக்கு இது போது, நான் சேர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் தயாராக இருக்கிறாங்க.
ம். ம், ம், ம். புரியுது. ம். பள்ளி நிர்வாகம் தயார்.
ஆனால் அப்பா வந்து ஒத்துக்கல.
ம்.
நீ வந்து ஆர்ட்ஸ் தான் படிச்சாகணும்.
ஏன்னா ரூல்ஸ் அதான். ம்.
ஆமாம், ரூல்ஸ் வீட்டுடைய ரூல்ஸ் வந்து அதுதான்,
ஆ.
ஒப்பந்தத்தை வந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ, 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 ஆ.
கட்டாயப்படுத்தி சேர்த்திடுறாரு.
சரிங்க, சரிங்க.
இந்த சேர்த்துனது நம்ம இந்த பொண்ணுக்கு வந்து இப்படி கொஞ்சம் சுத்தமாக பிடிக்கல.
ஆ, புரியுது.
உடனே அந்த ஊரில் இருக்கிற செய்தி வந்து மீடியா இருக்கு, நம்மள மாதிரி இந்த செய்தி இருக்காங்கல்ல, மீடியா பேசுவாங்கல்ல,
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. செய்தி ஊடகங்கள் இருக்கும், தன்னார்வ பணியாளர்கள் இருக்காங்க.
செய்தி ஊடகங்களுக்கு வந்து தகவல் போகுது. அந்த பொண்ணு வந்து கதை அழுதுகிட்டே சொல்லுது, நான் சயின்ஸ் குரூப் சேர்ந்து டாக்டர் ஆகணுங்கிறது என்னோட ஆசை, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சேர்த்த மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்யட்டுன்னு சொல்லி தன்னுடைய மனக்குமுறலை வந்து சொல்லுது.
ஆ. ம். ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இந்த செய்தி வந்து அந்த மாநிலம் பூராமே பரவிருச்சு.
Super, super. ஆ.
பரவி எல்லாம் பரபரப்பான போயிட்டு இருக்கையில அடுத்த நாள் வந்து அந்த அம்மா அந்த பொண்ணுக்கு வந்து போன் வருது.
ம். ஆ. <laughs> எங்க எங்க இருந்து?
பேசுறாரு மத்திய கல்வி அமைச்சர்.
அடேங்கப்பா. ஆ.
மத்திய கல்வி அமைச்சர் ஃபோன் பண்ணி, ஏம்மா என்னம்மா பிரச்சனை என்னன்னு கேட்கல, அந்த பொண்ணு இந்த மாதிரி நான் டாக்டர் ஆகணுங்கிற என்னோட லட்சியம், அதுக்காக வந்து நான் சயின்ஸ் படிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன், எங்கள் அப்பா வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, காரணம் கேட்டால் ஒரு மார்க் கம்மியாக போச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது.
ஆ. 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 <laughs> ஆ. ஆ.
அதுக்கு அமைச்சர் சொல்கிறாரு, நீ சயின்ஸ் படிக்கிறதுக்கு வந்து நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், உங்கள் மாவட்ட கலெக்டர்கிட்ட நான் பேசிட்டேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத.
ம். அது சரி, சூப்பர். ஆ. <laughs> கரெக்டா வீட்டுக்கு வருவாரு.
ஆமாம், கலெக்டர் உங்கள் வீட்டுக்கு வருவார், உனக்கு வந்து ஆர்டர் நான் போட்டாச்சு.
<laughs> ஆ.
அது மட்டும் இல்லாமல் பிரதமருடைய ஆஃபீஸ் வரைக்கும் தகவல் சொல்லியாச்சு.
ஆ. ஆ
உனக்கு வந்து அனைத்து வசதியும் வந்து செஞ்சு தரக்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருக்குது, நீ கவலைப்படாத, நீ டாக்டர் ஆகுன்னு சொல்லியிருக்காரு.
சூப்பர். ஆ ஆ ஆ ஆ
இது வந்து நேற்றைய தினமணியில் வந்து செய்தியாக வந்திருக்குது, தினமலர்லையும் செய்தியாக வந்திருக்குது.
Super super.
இதுதான் வந்து முக்கியமான செய்தியாக நான்.
இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற மகளிர் உட்பட அத்தனை பேர் வந்து தங்களை தாங்கள் வெளிப்படுத்திக்கிட்டா மட்டும்தான் பயன்கள் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மாதிரியான சமூக ஊடகங்கள்ல, NGO மூலமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல, தன்னலம் பாராமல் பணப்பரிமாற்றம் இல்லாத ஊடகங்கள்ல தங்களை வந்து வெளிப்படுத்திட்டா மட்டும்தான் அவங்களுக்குரிய இடத்தை பிடிக்க முடியும்.
கண்டிப்பாங்க. ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அப்படிங்கிறது இந்த செய்தி ஒரு அருமையான செய்திங்கய்யா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
Super super super.
சரிங்க சரி, இந்த மாதிரி செய்தி வந்திருக்குதுங்க.
Okay okay. இன்னைக்கு இது போதுமா?
ஓகே. ஆ போதும் போதும் போதும்.
இப்ப நாளைக்கு என்ன பண்றீங்க?
நீ மீண்டும்.
இப்ப நம்ம நிகழ்ச்சி தொடங்கி வச்சாச்சு, இதான் நிகழ்ச்சி.
ஆமாங்க. Okay okay. ஆ
நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட செய்தி வாசிச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம குரூப்லயே போட்டுருங்க.
போட்டுக்கலாம். ஆ சரி சரி சரிங்க.
தினந்தோறும் ஒருத்தர்கிட்ட பேசுங்க.
ஆ சரிங்க சரிங்க.
யாருன்னு ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ம் ஓகே ஓகே. ஆ சரிங்க.
கொஞ்ச நாள் அப்புறம் அவங்களே உங்ககிட்ட ஃபோன் பண்ற மாதிரி வந்துருவாங்க. ஒரு 10 நாள் பண்ணீங்கன்னா போதும்,
அப்படியே வந்து வைக்க.
நிகழ்ச்சி பிக்கப் ஆயிரும். உங்க அது அருமையா இருக்கு, நல்ல ஒரு கலந்துரையாடலமா இருக்கும், ஒரு புதிய நிகழ்ச்சியாகவும் இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நீங்க இதையும் ரெக்கார்ட் பண்ணி நம்ம இதுல போட்டுருங்க, நம்ம குரூப்ல நீங்களே போடுங்க.
ஆ சரி, நான் ரெக்கார்ட் பண்ணல, நீங்கள் பண்ணிக்குவீங்களா?
நன்றி நன்றி. சரி, நான் பண்ணி போடுறேன், நாளையில நீங்க பண்ணிக்கங்க.
ஆ சரி சரி சரிங்க சரிங்க.
Thank you thank you. தாமானுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
okay okay, thanks.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.